விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய பலகாரங்கள் செய்வோம். அதில் பாரம்பரியமான இந்த பலகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு வைங்க. இந்த ஒரு பலகாரத்திலேயே அவருக்கு பிடிச்ச எல்லாமே அடங்கியிருக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நெய் கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. 2 கப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் தான் எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த அவலை இந்த நெய்யில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கணும். இது வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசம் வர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு 2 நிமிஷம் வறுத்தாலே போதுங்க, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், இதை வறுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த அவல் ஆறுற நேரத்தில் அவல் வறுத்த அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குங்க. நெய் சூடான உடனே இதில் முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் மாறும்போது நம்ம என்ன செய்யணும்னா 1 ஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் எள் சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு வறு வறுத்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே அந்த எள் சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஆற வச்ச அந்த அவலை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது கூட ஒரு ஏலக்காய், 2 ஸ்பூன் சுகர், 2 ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை. இப்போ இதை எல்லாத்தையுமே அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குங்க. இப்போ இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, தேங்காய் நல்லா தாராளமாக போட்டுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் எள்ளையும் அந்த நெய்யோடு அப்படியே சேர்த்து போட்டுக்குங்க. இந்த நெய்யில் சூடு இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த சூடோடு தான் இதில் போட்டுக்கணும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சூடாக இருக்கும்போது தான் இதோட சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது அந்த சுகர், நம்ம போட்டிருந்த நாட்டு சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகி சூப்பராக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதோட கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். உருண்டை பிடிக்கவும் சூப்பராக வரும். இப்போ அழகாக நீங்கள் அந்த முந்திரி பருப்பு வெளியே தெரியறது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, விநாயகருக்கு பிடிச்ச அவல், எள், உடச்ச கடலை, தேங்காய் எல்லா பொருளுமே இதில் இருக்குங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான பிரசாதத்தையும் நீங்கள் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம நிறைய பலகாரம் செய்வோம். அதில் இந்த ஒரு பலகாரத்தையும் 5 நிமிஷத்தில் சீக்கிரமாக செஞ்சிட முடியும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான பிரசாதமும் கூட. இந்த பாரம்பரியமான பிரசாதத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.